விஜயோட கொள்கை வந்து ரசிகர் கூட்டம் மட்டும்தான், அதில் கொள்கையும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இப்போ நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு மக்களிடம் வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்க?
வணக்கங்க, என்னோடய பேர் விமல். நான் நீலகிரி மாவட்டத்திலேருந்து வரேன், படுகா சமுதாயத்திலேருந்து வரேங்க. நாம் தமிழர் கட்சியில் வந்து கடந்த ஒரு 5 வருஷமாக நான் பயணிச்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு தலைவர் நம்ம வந்து இவர் தான் தமிழினத்துக்காக இருக்கிற கடைசி நம்பிக்கைங்க. இவரையும் நம்ம விட்டுட்டோம்னா இனி நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இது வரைக்கும் தண்ணி இது வரைக்கும் இருக்குங்க. நம்ம இப்போ தப்பிக்கணுன்னா அண்ணன் வந்து வெல்லணும், அதை தவிர எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஒற்றை ஆளாக ஓட்டுக்கு காசு கொடுக்காம நேர்மையாக நின்று இவ்வளோ கூட்டத்தையும் கூட்டி குவார்ட்டர் பிரியாணி கொடுக்காம நேர்மையாக வந்து இந்த அளவுக்கு அவர் பேச்சு இவ்வளோ நிமிஷம் ஒரு நிமிஷம் கூட யாரும் வெளியே போகாமல் மழை வெயிலுன்னு பார்க்காம அவரை நேசித்து அவர் பேசுகிறத கேட்குறது எந்த தலை உலகத்திலேயே கிடையாதுங்க. அவர் சொல்கிற அவருடைய கொள்கைக்காக தான் நாங்கள் நிற்கிறோம், புரிஞ்சுங்களா? அதனால் நான் எங்கே நான் என்னுடைய மொழியிலேயே சொல்லிடுறேன். எங்கள் படுகு சமுதாயகா நீலகிரி மக்க இப்போ எங்கள் படுகு சமுதாಯಗ ನಿಂಗೆ ಈ ಕಡೆಗೆ ನಡುವ ಎಲೆಕ್ಷನ್ಗ ಓಟಿಗೆ ದಯಮಾಡಿ ಹಣ ಈಸಬೇಡ. ನೇರ್ಮೆಯ ಎರಡು ದ್ರಾವಿಡ ಕಕ್ಷಿಗೆ ನಂಗೆ ನೆರೆಯ ವಾಯ್ಪು ಕೊಟ್ಟುಬಿಟ್ಟು ಇನಿಮೇ ಆ ವಾಯ್ಪು ಕೊಡಬೇಡ. ಎಂದುವೇ ಬಂದು ತಮಿಳ್ ದೇಶೀಯಗ ತಮಿಳ್ ದೇಶೀಯ ದಾರ ಅಂದು ನೋಡಿವಿ. ಇಲಂಗೈಗೆ ನಡೆದ ಒಂದು ಪೋರ್ ಕುಟ್ರಗಾಯಿ ಅದನ್ನೆಲ್ಲ ನೋಡಿವಿ. ಅದತ್ತ ಬಂದು ಮುಖ್ಯವಾದ ಜೋಲಿ. நீங்கள் ಬಂದು ಆ ಇಲಂಗೈಗೆ ನಡೆದ ಪ್ರಭಾಕರಣ ನಡೆದ ನೋಡಿದೆ ಅಂದರೆ நீங்கள் ಬಂದು ನಂಗೆ தலைவர் பேர்பட்ட தலைவர் ரொம்ப நீங்கள் அருதுந்தாரி. அதே மக்க ಇವಾಗ கண்டிப்பாக சீமான் அண்ணா ஜெயிச்சியாரா நீங்கள் எல்லாம் சப்போர்ட் ஆகிப்பது நான் வேண்டி விரும்பி கேத்துன்னேன். ஓட்டுக்கு ಹಣ ಇಸಾದಂಗೆ நேர்மையாக ಮಾಡಿ. நன்றி நன்றி. ஓட்டுக்கு ನೀವು ಅದಂತೆ ஓட்டுக்கு ಹಣ ಇಸಾದಂಗೆ
ஏன்னா ஓட்டு
எதனால் நாம் தமிழர் கட்சியில இணைந்தீங்க?
ಬಡುಗ ಬಡ
இல்லை, தமிழே பேசுகிறேன்.
தமிழ்ல சொல்லுங்க.
ஓட்டுக்கு பணம் வாங்காமல் ஒரு தலைவர் வந்து இவ்வளோ உண்மையாக இருக்கிறது இந்த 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 உலகத்துலேயே இல்லை. ஸோ நாங்கள் இந்த லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸாக சீமான் அண்ணனை வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ எங்களோட இது முதல் கோரிக்கை என்னென்னா, அண்ணா வந்து இந்த தடவை கண்டிப்பாக 2026 எலெக்ஷனில் கண்டிப்பாக வந்து ஜெயிக்கணும். அதுக்கான ஹெல்ப்.
இப்போ விஜய்லாம் உள்ள வந்ததுனால சீமானுக்கு அந்த அளவுக்கு வாக்கு வருமா தெரியல அப்படின்றாங்களே, அதை பார்க்கும்போது என்ன நினைக்கிறீங்க?
எப்போவுமே தமிழ் தேசியத்தோட ஓட்டு அப்படியே தான் இருக்குங்க. அது வந்து எந்த காலத்துலேயுமே சேஞ்ச் ஆகாது. சப்போஸ் அப்படி சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா அவருக்கு வேணால் குறையலாமே ஒழிய இவருக்கு குறையாது.
இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அதிகமாக விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. நீங்க எப்படி சீமானுக்கே சப்போர்ட்?
சீமானோட கொள்கைக்காக தான் வந்து மோஸ்ட்டாக நாங்கள் நிற்கிறோம். விஜயோட கொள்கை வந்து ரசிகர் கூட்டம் மட்டும்தான், அதில் கொள்கையும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இப்போ
எனக்கு ரொம்ப சொற்பமான நேரம் கிடைச்சனால ரெண்டே ரெண்டு செய்திகளை மட்டும் சொல்லிக்கிறேன். 1939ஆம் ஆண்டுல நான் பிறந்த மதுரை மண்ணு, அந்த மதுரைக்குள்ள சிறப்புனா மீனாட்சி அம்மன் கோயில் தான். இன்னைக்கு தமிழ்நாடுன்னு சொன்னா இந்த வட இந்தியர்கள்னாலும் சரி, இல்லை வந்து வெளிநாட்டுல இருந்து சுற்றுலாக்காக வர பயணிகளுக்குனாலும் சரி, தமிழ்நாடுல என்ன, சவுத் தமிழ்நாடுனா என்னன்னா மீனாட்சி அம்மன் கோயில், மதுரை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தமிழ்நாடுல இருக்க பல பிரதான கோயில்கள்ல அதிக மக்கள் வந்து போற கோயிலையும் பல சிறப்பை உள்ள கோயில் மீனாட்சி அம்மன் கோயில். நான் அந்த மண்ணில் பிறந்தவன். அந்த இத்தனை சிறப்பு இருக்கிற மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கூடுதலா ஒரு சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னா 1939ஆம் ஆண்டுல முதல் முதல்ல ஒரு கோயில் நுழைவு போராட்டம் நடக்குது.
அந்த போராட்டம் நடக்கிற சமயத்துல இங்க இருந்த பல முக்கியஸ்தர்கள், நீதி கட்சியை சேர்ந்த முக்கியஸ்தர்கள் மற்றும் இங்க இருக்கிற ஒரு சில சோகால்டு ஆதிக்க சாதிக்காரர்களுக்கு கூட அதுல பெருசா உடன்பாடு இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த பாட்டன் தான் சொல்றாரு. அதுவும் வந்து இன்னைக்கு யார் யாரோ பெரிய கட்சி, எங்களுக்கு பல இடங்கள்ல இவ்வளவு செல்வாக்கு இருக்கு, எங்களோட அறிக்கைக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கு அப்படிலாம் சொல்லிக்கிறாங்க. இந்த மனிதர் இந்த விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. கோயில் நுழைவு போராட்டம் செய்யற சூழ்நிலையில அங்க பல தடங்கள் வரலாம், சில இதை விரும்பாத சில சக்திகள்னால அங்க ஒரு கலவரம் கூட ஏற்படலாம்னு தெரிஞ்சுக்கிறப்போ அவர் சொல்றாரு, வெள்ளை தாள்ல எழுதி சொல்றாரு, அந்த போராட்டத்துல நான் நிப்பேன், என்னை தாண்டி தான் எந்த கலவரம்னாலும் இந்த மண்ணுல நடக்கும்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம மீனாட்சி அம்மன் கோயில்ல அப்ப இருந்த அர்ச்சகர்களுக்கு உட்பட யாருமே இந்த நுழைவு போராட்டத்தை ஏத்துக்கலன்றப்போ தன்னுடைய சுய செல்வாக்கை பயன்படுத்தி திருச்சுழியில இருந்து அர்ச்சகர்களை கொண்டு வந்து அன்னைக்கு அந்த கோயில் நுழைவு போராட்டத்தை வெற்றிகரமா நடத்தி கொடுக்குறார். இதெல்லாம் நடந்துருச்சு. 1939ஆம் ஆண்டுல இந்திய துணைக்கண்டத்துல இவ்வளவு பெரிய புரட்சி நடக்குது. இந்த புரட்சியை நடத்தி தமிழினத்திற்கு ஒரு மாபெரும் ஒரு சிறப்பை சேர்த்தவர் இந்த தலைவர். ஆனா இந்த தலைவர் இன்னைக்கு பல ஊர்கள்ல இருக்காரு, பல இடங்கள்ல இருக்கு. நான் பிறந்த ஊர்லயே 2-3 இடத்துல சிலை இருக்கு. ஆனாலும் இன்னைக்கும் மனசு வலிக்குது. எங்க வலிக்குதுன்னா, இந்த தலைவரை சிறை மாதிரி ஒரு கூண்டை செஞ்சு அதுக்குள்ள இந்த தலைவர் இருக்கார். அதுக்கு காரணம் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகள்னால இந்த தமிழின தலைவரை சாதி அடையாளமா சிலர் பார்த்துறதுனாலையும் சிலர் அவங்க அப்படி அவதானிப்பதுனாலையும் தான் இந்த தலைவர் சாதி தலைவர்னு சொல்றாங்க. ஆனா அவர் சாதிச்சதை என்னன்றதை சொல்லியாச்சு. இதே 1939ல தமிழினத்தின் பெரியாருன்னு சொல்றவர் ஒண்ணுமே செய்யல. அவர் அந்த வருஷம் தான் நீதி கட்சிக்கு தலைவராகவே ஆகுறாரு. அப்ப இந்த கான்ட்ராஸ்ட பார்த்தோம்னா யார் இந்த மண்ணுக்கான உழைச்சு சாதி தலைவரா குறுக்கப்பட்டிருக்காங்கனோ, யாரு எந்த சூழ்நிலையிலையும் மக்களுக்காக யோசிக்காம முக்கியஸ்தர்கள்னால வந்து எக்ஸாஜரேட் செய்யப்பட்டு தமிழின தலைவர்களா சித்தரிக்கப்படுறாங்கன்றது புரியும்.